வருகின்ற பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு கன்றாமாணிக்கத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமர் ஆலயத்தில் இலவச தர்ப்பணம் வந்து நடைபெறுது. இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய இலவச தர்ப்பணத்தில் கலந்து கொண்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோதாண்டராமரை இருபத்தி ஏழு பித்ரு முடிச்சிகளால் வந்து தீபமேற்றி இந்த ஆலயத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இருபத்தி நாலாயிரம் தலைமுறை பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஒரு பித்ரு முடிச்சோட விலை முப்பது ரூபா. பித்ரு முடிச்சு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான பித்ரு முடிச்சுகளை வந்து ஜிபே செய்து புக்கிங் செய்து கொள்ளலாம். மேலும் வந்து அன்றைய தினம் வந்து தர்ப்பண பூஜையை தொடர்ந்து அறுசுவையோடு கூடிய அன்னதானம் வந்து இலவசமாக வந்து நடைபெறும். தர்ப்பணத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இலவசமாக வழங்கப்படும். தர்ப்பணத்துறையில் சிறந்த வல்லுநர்களை கொண்டு தர்ப்பணமானது ஏற்றப்படும். இந்த தலத்தில் வந்து தர்ப்பணங்கள் ஆற்றும் பொழுது இருபத்தி நாலாயிரம் தலைமுறை பித்ருக்களுக்கு முக்தி கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.